ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் ஈஸி. நம்ம வாழைக்காய் சீவிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே சீவிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்குது. தேங்காய் சீவிக்கலாம், பூ மாதிரி சீவிக்கலாம். நான் இது ஒன்று வாங்கியிருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து முதல்ல எல்லாம் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் இது வந்து 2 பிளேடு தான் இருக்கும். நான் இப்போ வந்து பார்த்ததில் 3 பிளேடு கிடச்சிச்சு. அதனால இது கொஞ்சம் ஈஸியாக நல்லா சீக்கிரமாக நமக்கு வந்து யூஸ் ஆகும். பாருங்கள், 3 பிளேடு, 1 2 3 இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த பாருங்கள், நம்ம தக்காளி, வெங்காயம் எல்லாம் பாருங்க நல்ல ஸ்பீடாக நம்ம செய்யலாம். நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கிக்கலாம். ரொம்ப கையை நம்ம நறுக்கிக்கிறது ஒரு நேரத்தில் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் நம்ம கையை நறுக்கிக்குவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தக்காளி பாருங்கள், நல்லா பொடியாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சட்னிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நைஸாக அரைக்காமல் சட்னிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் இது மாதிரி ஒரு இதை மாதிரி வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க. நான் இதை உங்களுக்கு காட்டணும். இது வந்து ரொம்ப யூஸ் ஆகும். இது நமக்கு ரொம்ப தேவைப்படும். அர்ஜென்ட்டுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப சீவிக்கிட்டு கிடக்கணும். அதனால நம்ம இந்த மாதிரி நம்ம மிக்சிலேயும் துருவிக்கலாம். ஆனால் துருவுறதோட இது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வாங்கிக்குங்க. வாங்கி இது மாதிரி பயன்படுத்துங்கள். இந்த மாதிரி சட்னிக்கும் இது யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து பொரியலுங்களுக்கும் நம்ம கறியெல்லாம் செஞ்சால் இதுக்கு ஆகும். இந்த வெங்காயமும் நல்லாயிருக்கும். நல்ல பொடியாக நறுக்கிறதுனால நமக்கு வந்து நைஸாக வதங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வேலை சீக்கிரம் முடியும். பாய். ஒரு லைக் பண்ணுங்கள்.